TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொருளாதாரத்தில் நலிவடைந்தோர் அவர்களது குழந்தைகளை எந்தவித கட்டணமும் இல்லாமல் தனியார் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு அல்லது எல்கேஜி வகுப்பில் சேர்க்க வரும் திங்கள் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஏழை பெற்றோரின் குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் கல்வி பெற முடியாத சூழ்நிலை இருந்து வந்தது. இதனை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலவச கல்வி சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. அனைத்து தனியார் பள்ளிகளிலும் எல்கேஜி சேர்க்கையில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஏழை எளிய மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே அந்த சட்டம். அதன்படி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு கல்வியாண்டிலிருந்து ஏழை மாணவர்களுக்கு தனியார் பள்ளிகளில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கு தேவையான ஆவணங்கள்: வரும் கல்வியாண்டில் சிறுபான்மையற்ற தனியார் பள்ளிகளில் சேர்க்கையை பெற ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை விண்ணப்பம் செய்யலாம். பள்ளிக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரை உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். விண்ணப்பம் செய்பவர்கள் அந்த குழந்தையின் புகைப்படம், பிறப்புச் சான்றிதழ், குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ் போன்றவற்றை இணைப்பது கட்டாயம். சரி, எங்கு விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்? முதன்மை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம், மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கான ஆய்வாளர் அலுவலகம், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அலுவலகம், மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகம், உதவி தொடக்க கல்வி அலுவலர் அலுவலகம், அனைவருக்கும் கல்வி இயக்க வட்டார வளமைய அலுவலகங்களிலும் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை இணைய வழியில் விண்ணப்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பம் தொடர்பாக பள்ளிகளில் விண்ணப்பங்கள் ஏதேனும் பெறப்பட்டால் பெற்றோர்களுக்கு ஒப்புகை சீட்டு வழங்கப்படும். இந்த விண்ணப்பங்களை பள்ளியிலேயே இணைய வழியில் பதிவேற்றம் செய்யலாம் அல்லது ஏற்கனவே குறிப்பிட்டுள்ள இடங்களில் இணைய வழியிலும் பதிவேற்றம் செய்யலாம். ஒவ்வொரு பள்ளியிலும் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களை விட அதிக விண்ணப்பங்கள் பெறப்பட்டால் வெளிப்படையான முறையில் குழுக்கள் நடத்தி மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இணையம் மூலம் விண்ணப்பம் செய்வது எப்படி என்ற தகவலை நம்ம அடுத்த வீடியோல நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. நன்றி, வணக்கம்.